கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட அமைப்பாளர் விஜயானந்த் அவர்கள்.
மாணவர் அணியின் மாநில செயலாளர் உள்ளிட்ட அனைத்து மாணவர் அணி நிர்வாகிகளுக்கும் முதற்கண் வணக்கம். தீர்மானம் ஆறு. இளம் தலைவர் உதயண்ணா அவர்களின் கரங்களை கரங்களுக்கு வலு சேர்ப்போம். தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்கள் நலன், திராவிட தலைவர்கள் வகுத்து தந்த சமூக நீதி, தாய்மொழி, தமிழ் பண்பாடு, தமிழர் பண்பாடு, நாக தமிழர் நாகரிகம் ஆகியவற்றை சிதைக்கும் அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு சிதைக்கும் வேலையை மீண்டும் தொடங்கியுள்ளது மக்கள் விரோத ஒன்றிய பாஜக அரசு.
ஹிந்தி தெரியும்ல? என்ன சொல்ற? हेलो, हाँ नमस्ते भैया, नमस्कार। हिंदी में बात करो। हाँ,
அண்மையில் வெளியான ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயர் இல்லாமல் பார்த்து கொண்டது தமிழ் விரோத ஒன்றிய அரசு.
हिंदी बात करो यार, तुम तमिल नहीं मालूम है ना? हिं- हिंदी बात करो ना, अभी तमिल नहीं बात करो।
ஏற்கனவே மக்கள் தொகையை காரணம் காட்டி நிதிநிலை அறிக்கையில் நிதி பங்கீட்டில் தமிழ்நாட்டுக்கு வஞ்சகத்தை செய்தது.
क्या चाहिए?
அடுத்து மக்கள் அதே மக்கள் தொகையை காரணம் காட்டி நாடாளுமன்றத்திலும் தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளை குறைக்க குறைக்க பார்க்கிறார்கள்.
மூணு நாள் வேலை பார்க்குறது சுரேஷ் அப்படியா? சுரேஷ் நாளைக்கு சுரேஷ் வந்துருவேன், அவன்கிட்ட வாங்கி.
கூட்டாட்சிக்கு கேடு விளைவிக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை புரிந்து கொண்டும் புரிந்து கொள்ளும் அறிவும் அதை எதிர்த்து நிற்கும் ஆற்றலையும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வகுத்து தந்த வழங்கி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
அதான் நாளைக்கு சுரேஷ் कल सुरेश आता है, उसके साथ बाद में लेने का। वो कल आएगा, कल कल आएगा सुरेश, उसके पास लेने का।
அந்த பேராயுதத்தை ஏந்தி இந்திய துணைக்கண்டத்திற்கே கூட்டாட்சி குறித்து பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் நம் தென்னாட்டு அரசர்.
हाँ, सुरेश सुरेश भैया, अभी ऊटी में मीटिंग में यार, बाहर आ गया।
மாநில அதிகாரத்தை சீண்டி பார்க்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக நம் கழக தலைவர் தொடங்கியுள்ள இந்த சுயமரியாதை போர் தற்பொழுது இந்தியா இந்திய பெருங்கண்டம் முழுவதும் தீயாய் பரவிக் கொண்டிருக்கிறது.
तो कल वापस आएगा, उसके साथ लेने का, ओके।
அதற்கு வலு சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு மக்களையும் மக்களையும் நீங்கள் ஒருபொழுதும் மிரட்டி பணிய வைக்க முடியாது. எங்களுக்கு அரசியல் அதிகாரம் இரண்டாவதுதான், மொழி உணர்வும் இன உணர்வும் முக்கியமானது என முழங்கி வருகிறார் நம் இளம் தலைவர் அண்ணன் உதயண்ணா. அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கும் கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்கும் வகையில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கழகத் தலைவர் அறிவிக்கும் அனைத்து செயல்பாட்டிற்கும் உற்ற துணையாக தோள் கொடுத்து நிற்கும் எங்கள் இளம் தலைவர் உதயண்ணா அவர்களுக்கு கரங்களுக்கு இளம் குருதி சேனையாய் மாணவரணி வலு சேர்க்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.